இப்போது வரும் கதையை எழுதி உருவாக்கியவர் செல்லதுரை அவர்கள். அய்யநாடார் ஜானகிஅம்மாள் கல்லூரியில பணியாற்றுகிறார். கதையை பார்க்கலாம் வாருங்கள். வியாபாரத்தில் செலவுகள் இரண்டு வகைப்படும்: நேரடி செலவுகள் மற்றும் மறைமுக செலவுகள். நேரடி செலவுகள் என்பது உற்பத்தி பணிக்கே நேரடியா சம்பந்தப்பட்ட செலவுகள் ஆகும். உதாரணமாக தொழிலாளர்களின் கூலி, மூலப்பொருளை கொண்டு வரும் வண்டி கட்டணம், உற்பத்திக்கான மின்சாரம் போன்றவை. இவை பொருளை விற்பனைக்கான நிலைக்கு கொண்டு வர செய்யப்படும் செலவுகள் என்பதால் டிரேடிங் அக்கவுண்ட் இல் பதிவு செய்யப்படும். மறைமுக செலவுகள் என்பது உற்பத்திக்கு நேரடியாக தொடர்பில்லாத, ஆனால் வியாபாரம் நடைபெறவும் பராமரிக்கவும் தேவையான செலவுகளாகும். உதாரணமா அலுவலக வாடகம், மேலாளர் ஊதியம், விளம்பரம், காப்பீடு, தொலைபேசி கட்டணம் போன்றவை. இவை ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கவுண்டில் பதிவு செய்யப்படும். சுருக்கமா, நேரடி செலவுகள் உற்பத்திக்கு நேரடி தொடர்புடையவை. மறைமுக செலவுகள் வியாபார இயக்கத்துக்கானவை.